kovai Thirumalayampalayam பேரூராட்சியில் அமைந்துள்ள குமிட்டிப்பதி பாறை ஓவியங்களை பாதுகாக்கப்பட்ட தொல்பொருள் சின்னமாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. பத்திமலை குன்றின் அடிவாரத்தில் அமைந்துள்ள இரண்டு இயற்கைக் குகைகளில் 2300 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த மனிதர்கள் வரைந்த தேர், யானை மீது சவாரி செய்யும் மனிதன் உள்ளிட்ட பல்வேறு பழங்கால ஓவியங்கள் காணப்படுகின்றன. தமிழ்நாடு பண்டைய மற்றும் வரலாற்று நினைவுச் சின்னங்கள் மற்றும் தொல்பொருள் சின்னங்கள் சட்டம் 1966 பிரிவு 3 கீழ் இந்த பாறை ஓவியங்களை பாதுகாக்கப்பட்ட தொல்பொருள் சின்னமாக அறிவிக்க அரசு உத்தரவிட்டுள்ளது என தொல்லியல் துறை அதிகாரி தெரிவித்தார். இப்பகுதியை சுற்றி வேலி அமைக்கப்படும். மேலும் இதன் வரலாற்று முக்கியத்துவம் குறித்த விரிவான தகவல் பலகை வைக்கப்படும். இது தொடர்பான விவரங்கள் சென்னை தலைமை அலுவலகத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளன. சுற்றியுள்ள கிராம மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்துவது மிக முக்கியம். அருகிலுள்ள கல்லூரி மாணவர்கள் அடிக்கடி இப்பகுதிக்கு வருகின்றனர். பலர் ஓவியங்கள் மீது தங்கள் பெயர், பிறந்த தேதி ஆகியவற்றை எழுதி சேதப்படுத்தியுள்ளனர். சிலர் குகைகளில் சமைத்தல், மது அருந்துதல் போன்ற செயல்களிலும் ஈடுபட்டுள்ளனர் என்றார் kovai தொல்லியல் துறை அதிகாரி. பெரும்பாலான பாறை ஓவியங்கள் காடுகளில் அமைந்திருக்கும் நிலையில், குடியிருப்பு பகுதிக்கு அருகில் அமைந்துள்ள குமிட்டிப்பதி பாறை ஓவியங்களின் தனித்துவத்தையும் அவர் சுட்டிக்காட்டினார். எளிதில் அணுகக்கூடிய இந்த இடத்தை கல்வி நோக்கங்களுக்கு பயன்படுத்த வேண்டும். தன்னார்வ அமைப்புகள், பள்ளி, கல்லூரிகள் மாணவர்களை அழைத்து வந்து நமது பாரம்பரியத்தை பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என வலியுறுத்தினார்.